விருச்சிக ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Swamynathan Jothidariன் அன்பான வணக்கங்கள். வருகின்ற வைகாசி மாதம் உங்கள் ராசிக்கு நவகிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதை இந்த பதிவில் விரிவாக சொல்ல போகிறேன். அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலில் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். விருச்சிக ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை நம்ம யூடியூப் சேனலில் ஏற்கனவே நான் வாசிச்சிருக்கேன்.
அதற்கான லிங்கை நம்ம யூடியூப் சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஏன்னாக்கா வந்து
உங்களுக்கு முக்கியமான பரிகாரங்களையும் அதை பற்றி சொல்லியிருக்கேன். அதனால் கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மாத தொடக்கத்திலேயே உங்களுடைய ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் பெயர்ச்சியாகியிருக்கிறார். அதனால் பலவிதமான முன்னேற்றத்தை இந்த குரு பகவான் உங்களுக்கு தரப்போகின்றார். ஐந்தாம் வீட்டுக்கு அதிபதி ஏழில் இருப்பதால் இந்த மாத காலகட்டத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு காதல் திருமணம் மிகவும் கைகூடும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமணம் நடந்தேறும். ஜென்மத்தை குருக்கான மங்களம் உண்டாகும் என்ற ஜோதிட விதிப்படி இது நாள் வரை உங்கள் மனதில் இருந்து வந்த இனம் புரியாத கவலைகள் மறையும். மனநிலையில் உற்சாகம் பிறக்கும். உடலில் இருந்து வந்த நாள்பட்ட நோய்கள் விலகும்.
உங்களுக்கு நடைமுறையில் இருக்கும் அந்தாஷ்டம சனியின் ஆதிக்கம் குறையும்.
குரு பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்று ஒன்று மூன்றை பார்ப்பது மேலும் சிறப்பு. பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் அபரிவிதமான லாபத்தை பெறுவீர்கள். கூட்டு தொழில் மற்றும் சொந்த தொழிலில் மிகுந்த வெற்றியை காண்பீர்கள். மூன்றாம் இடமான சகோதர ஸ்தானத்தை, முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். ஒரு சிலருக்கு சகோதர வழியில் ஆதாயம் கிடைக்கும். நீங்க நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த ஒரு நல்ல தகவல்கள் இல்லம் தேடி வரும். ஜென்மத்தை குரு பார்ப்பது மேலும் சிறப்பு. சொத்துகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். தாய் மற்றும் தந்தை வழியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் மறையும். ஏழில் பல கிரகங்கள் இந்த மாத காலகட்டத்தில் பெயர்ச்சியாகுவதால்
மனைவி வழியில் சில பிரச்சனைகள் வந்து மறையும்.
பதினொன்னில் இருக்கும் கேது பகவானை குரு பகவான் பார்ப்பது மேலும் சிறப்பு. ஆன்மீக எண்ணம் ஒரு சிலருக்கு மேலோங்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். சித்தர்கள் மகான்கள் தரிசனம் ஒரு சிலருக்கு அமையும்.
நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த குல தெய்வ வழிபாட்டிற்கு சென்று வருவீர்கள்.
இந்த காலகட்டத்தில் உடல் நிலையிலும் நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா அந்தாஷ்டம சனியுடைய பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தாலும் அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஆறில் பதிவதால் பல் சம்பந்தமான, கண் சம்பந்தமான பிரச்சனைகள், எலும்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு சிலருக்கு வந்து மறையும். குரு பகவானுடைய பரிபூர்ண பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் அதனால் அவ்வளோ பெரிய தாக்கங்கள் இருக்காது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஏன்னா தனஸ்தானாதிபதியான குரு பகவான் உங்கள் ராசியை பார்ப்பதால் தனப்பிராப்தம் கிடைக்கும். பணப்புழக்கம் அதிகமாக இருக்கிறதுனால மனசுல ஏற்பட்டிருந்த இனம் புரியாத கவலைகள் மறையும். வீடு வாகன யோகம் ஒரு சிலருக்கு அமையும்.
புத்திரக்காரன் என்று போற்றப்படும் குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியை பார்ப்பதால் திருமணமாகி நீண்ட நாட்களாக புத்திர பாக்கியங்கள் இல்லாமல் இருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாத காலகட்டத்தில் புத்திர பாக்கியங்கள் அமையும். ஜென்மத்தை குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு விருப்பமான வேலைகள்லாம் கிடைச்சிடும். உத்தியோகத்தில் இருப்பவருக்கு பதவி உயர்வு கிடைக்கும். ஒரு சிலருக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும்.
உங்களுக்கான பரிகாரங்கள்: ஞாயிறு தோறும் நவகிரகத்தில் இருக்கும் ராகு கேது பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. அதே போல சூரிய பகவானுக்கும் காலையில நெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். சனிக்கிழமை நல்லெண்ணெய் விளக்கு சனீஸ்வர பகவானுக்கு ஏற்றிட்டு வர சனி பகவானால் ஏற்படும் தடைகள் அனைத்தும் விலகும். ஆக மொத்தம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் பலவிதமான முன்னேற்றத்தை தரப்போகின்றது. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.